கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். 1 சாமுவேல் 2வது அதிகாரம் 8வது வசனத்திலே அன்னாள் இவ்விதமாய் ஜெபிப்பதை நாம் காண முடியும். அவர் சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து எளியவனை குப்பையிலிருந்து உயர்த்துகிறார். இந்த இடத்துல அன்னாள் கற்பத்தின் தடையை கர்த்தர் நீக்குகிறார். அவருடைய ஜெபத்தை கேட்டு ஒரு நல்ல ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுக்கிறார். ஆனாலும் அந்த ஆண் குழந்தையை மறுபடியுமாய் ஆண்டவருடைய சமூகத்திலே அவர் ஆண்டவருடைய பணிக்கென்று அவள் ஒப்பு கொடுக்கிறதை நாம் காண முடியும். இதே போன்று நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கஷ்டமான காரியங்களிலிருந்து மிகவும் அடித்தட்டிலிருந்து நம்ம மேலே வந்திருந்திருப்போம். ஒரு சில பேர்களோட நபர்களோடு இணைந்திருந்திருப்போம். ஒரு சில நல்ல வேலைகள் நமக்கு கிடைத்திருக்கும். ஆனாலும் அந்த வேலைகளிலிருந்து மறுபடியுமாய் நம்ம கீழே வரோம். அந்த ஒரு இடத்திலிருந்து மீண்டும் நம்மளை ஆண்டவர் எடுத்து வெளியில் வைக்கிறாரு அப்படின்னா அதற்கான காரணம் என்ன என்றால், சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிறார். உயர்த்தப்படுதல் என்பது ஒன்றுமே இல்லாமையிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஸ்தானத்தை அடைவது மாத்திரமல்ல, மிகப்பெரிய இடத்திலிருந்து ஆண்டவருடைய சித்தப்படி ஒன்றுமே இல்லாமல் ஆவதுமே உயர்த்தப்படுதல் தான். இந்த இடத்துல அன்னாளுக்கு ஆண்டவர் ஒரு குழந்தை கொடுக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய உயர்வு. ஆண்டவர் உயர்த்திருக்கிறார். ஆனாலும் அந்த பிள்ளையை மறுபடியுமா அன்னாள் அவளே வளர்க்கும்படியான காரியங்கள் நடைபெறுவதை நாம் காண முடியவில்லை. ஆனால் அவள் என்ன பண்றா அப்படின்னா, அவளுடைய குழந்தையை திரும்பியுமே ஆண்டோட சமூகத்திலே கொடுத்துறா. திரும்பி அவளுக்கு குழந்தை இப்போ என்ன பண்ணல அப்படின்னா கூட இல்லை. குழந்தை பிறக்கிறது, ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கிறது. ஆனாலும் அந்த ஆசீர்வாதம் தொடர்ந்து நம்மளால் என்ன பண்ண முடியல அப்படின்னா, நம்மளால் சுதந்திரத்துக் கொள்ள முடியவில்லை. அந்த ஆசீர்வாதத்தை அவர் ஆண்டவர் கண்டு கொடுக்கிறார். நாமும் சில வேளைகளில் நல்ல இடங்களில் இருந்து, நல்ல வேலைகளிலிருந்து, நம் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயத்திலிருந்து நம்ம மீண்டுமாய் கீழே வரோம் அப்படின்னோன்னா அதுவும் ஆண்டவருடைய பார்வையிலே உயர்த்தப்படுதலாய் தான் இருக்கிறது. மறுபடியுமாய் சொல்லுகிறேன், உயர்த்தப்படுதல் என்பது சில நேரங்களில் ஒன்றும் இல்லாமையிலிருந்து மிகப்பெரிய இடத்திற்கு செல்வதற்கு மாறாக பிரயோஜனமற்ற பெரிய இடத்தில் இருப்பதை காட்டிலும் கர்த்தருடைய திட்டத்தில் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிற ஒன்றும் இல்லாமையில் இருப்பதும் உயர்த்தப்படுதலே. நீங்களும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை இழந்த சூழ்நிலையில் காணப்படலாம். ஆனாலும் நீங்கள் ஆசீர்வாதமாய் நினைக்கிறது கர்த்தருடைய பார்வையிலே பிரயோஜனமற்றதாக இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வாதம் இல்லாமையில் இருக்கிறதாய் யோசிக்கிற நினைக்கிற காரியம் கர்த்தருடைய பார்வையிலே மிகவும் பிரயோஜனமுள்ள காரியமாக இருக்கிறது என்பதை மாத்திரம் மறந்து விடாமல் இருக்கும். வெகு சீக்கிரத்தில் நம்முடைய அனைத்து காரியங்களிலிருந்தும் கர்த்தர் நம்மளை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.